உங்கள் டெய்லி லைஃப்பில் உங்களை யாராவது அதிகமாக டென்ஷன் ஆக்குறாங்களா அல்லது கோவப்படுத்துகிறாங்களா அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. உங்களை சுற்றி எத்தனை பேர் உங்களை கோவப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் இல்லை டென்ஷன் ஆக்குனாலும் நீங்கள் எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க. சப்போஸ் நீங்கள் எந்த ரியாக்ஷன் காட்டாமல் இருந்தாலே அவங்க தோற்றுருவாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம். உங்களுக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்கள்ட்ட, இல்லை உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்கள்ட்ட, அல்லது உங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட, இல்லை உங்கள் குழந்தைகள்கிட்ட, இல்லை உங்கள் நண்பர்கள் இடத்துல எவ்வளோ பேசியிருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா நம்ம அதிகமாக பேசுகிறதே இல்லை, பேசணும்னு நினைக்க மட்டும்தான் செய்கிறோம். எப்போ நம்ம நினைக்கிறத விட்டுட்டு செயலில் இறங்குறோமோ அப்போ தான் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடவுளே, எனக்கு மட்டும் இப்படி ஒரு கஷ்டத்தை ஏன் கொடுக்குற, என்ன மாதிரி பிறப்பெல்லாம் பிறக்கவே கூடாது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு நீங்களே சிம்பத்தியை க்ரியேட் பண்ணிக்கிறீங்களா? அப்படி பண்ணவே வேணாங்க. அப்படி சிம்பத்தி க்ரியேட் பண்ணி பண்ணி என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்கள்? நமக்கு நம்மளே பாசிட்டிவாக ஏதாவது ஒரு எனர்ஜெட்டிக்காக பேசி நம்மளை நம்ம ஆறுதல் படுத்தி தேத்திக்கிட்டே போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் முன்னேற முடியும். எப்போ பார்த்தாலும் ஏன் இப்படி ஏன் இப்படின்னு கேட்கறதுக்கு பதிலாக ஏன் இனிமேல் இப்படி இருந்தால் என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். லைஃபே ஹாப்பியாக இருக்கும், நமக்கு வெற்றியும் சீக்கிரம் கிடைக்கும். உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு ஒரு அழகான வாக்கியம் உண்டு. எனக்கு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒன்று மியூசிக், இன்னொன்று புக்ஸு. இது ரெண்டுமே எப்போவுமே எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு போகாது. நான் சின்ன வயசில் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து, பாட்டு கேட்க ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அந்த விஷயத்த கரெக்டாக பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ் என் கூடயே இருக்கிறாங்க.